சற்று முன் வெளியான தகவல், மகளிர் ஆட்டோ தமிழக அரசின் மிக சிறந்த திட்டம். அதை சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் தமிழக அரசு அறிமுகம் செய்துள்ள பிங்க் ஆட்டோ திட்டம் பெரிதும் கவனம் ஈர்த்துள்ளது. இது எப்போது பயன்பாட்டிற்கு வருகிறது, என்னென்ன நன்மைகள், அரசு அளிக்கும் உதவிகள் குறித்து விரிவாக அலசலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பெண்களின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக உயர்கல்வி வாய்ப்புகள் முதல் வேலை வாய்ப்புகள் உருவாக்கம் வரை கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பிங்க் ஆட்டோ திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளன. கடந்த ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தமிழக சட்டமன்றத்தில் பேசிய மகளிர் மேம்பாட்டு மற்றும் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், சென்னையில் இருநூத்தி ஐம்பது பெண்களுக்கு பிங்க் ஆட்டோக்கள் வழங்கி பிரத்யேக சேவை தொடங்கி வைக்கப்படும் என அறிவித்தார். இதையடுத்து தகுதியான நபர்களை தேர்வு செய்யும் வகையில் பெண்களிடம் இருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பரில் இருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகின்றன. இதையடுத்து கடந்த சில வாரங்களில் பயனாளர்களை தேர்வு செய்யும் பின் பணிகள் முடுக்கிவிடப்பட்டன. இதில் விதவைகள், கைவிடப்பட்ட பெண்கள் உள்ளிட்டோருக்கு முக்கியத்துவம் அளிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பிங்க் ஆட்டோ அல்லது மகளிர் ஆட்டோ என்று அழைக்கப்படும் தமிழக அரசின் திட்டத்தின் மூலம் தேர்வு செய்யப்படும் பெண்களுக்கு சிஎன்ஜி அல்லது ஹைபிரிட் ஆட்டோக்கள் வாங்க ஒரு லட்ச ரூபாய் மானியம் வழங்கப்படும். இந்த ஆட்டோக்கள் சென்னை மாநகரின் ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள் உள்ளிட்ட பொது இடங்களில் கிடைக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்படும். முழுவதும் பிங்க் நிறத்தில் வண்ணம் பூசப்பட்டிருக்கும். அதுமட்டுமின்றி ஜிபிஎஸ் வசதி இருக்கும். எனவே ஆட்டோக்கள் எங்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதை ஆன்லைன் மூலம் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். பெண்கள் விரைவாக தொடர்பு கொள்ளும் வகையில் ஒன்று எட்டு ஒன்று என்ற உதவி எண் சேவையும் வழங்கப்படும். குறிப்பாக சென்னை மாநகர போலீசாரின் கண்காணிப்பில் பிங்க் ஆட்டோக்கள் இயக்கப்படும் என்பது கூடுதல் சிறப்பு. இந்த திட்டத்தை சர்வதேச மகளிர் தினத்தை ஒட்டி வரும் மார்ச் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைப்பார் என்று அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். பிங்க் ஆட்டோ திட்டம் மூலம் பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கப்படுவது மட்டுமின்றி வேலைவாய்ப்பும் வழங்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல்.
தமிழக அமைச்சரவை கூட்டம் இன்று நடைபெற உள்ள நிலையில் பல்வேறு முக்கிய விவகாரங்கள் குறித்தும் புதிய திட்டங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட உள்ளதாக தெரிகிறது. அந்த வகையில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் தொகை நீடிப்பு ஆகியவை குறித்த அறிவிப்புகளும் எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றன. அதேபோல அரசு ஊழியர்களின் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்திருப்பதால் இது குறித்தும் இன்றைய தினம் முக்கிய முடிவு எடுக்கப்படும் என தெரிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான தமிழக பட்ஜெட் வரும் மார்ச் பதினான்காம் தேதி அன்று தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் இதுதான் இந்த ஆட்சிக்கு கடைசியாக முழு பட்ஜெட்டை தாக்கல் செய்ய கிடைத்திருக்கும் வாய்ப்பாகும். அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் என்பதால் இடைக்கால பட்ஜெட்டையே அடுத்த வருடம் தாக்கல் செய்ய முடியும். ஆனால் இடைக்கால பட்ஜெட்டில் முக்கிய அறிவிப்புகளை வெளியிட இயலாது. ஆனால் சட்டப்பேரவை தேர்தலை கருத்தில் கொண்டு வரப்போகும் பட்ஜெட்டிலேயே முக்கிய திட்டங்களை திமுக அரசு அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் அமைச்சரவை கூட உள்ளதால் பட்ஜெட்டில் மட்டுமின்றி நூற்றி பத்து விதியின் கீழும் பல்வேறு அதி பல்வேறு அறிவிப்புகள் முதலமைச்சரால் வெளியிடப்படலாம் என தெரிகிறது. இதேபோல மகளிர் உரிமைத் தொகை குறித்தும் முக்கிய முடிவு எடுக்கப்படலாம் என தெரிகிறது. காரணம், மகளிர் உரிமைத் தொகை திட்டம்தான் திமுக அரசுக்கு மிகப்பெரிய பூஸ்ட் போல அமைந்து வருகிறது. பட்டி தொட்டி எங்கும் இந்த திட்டத்தின் பலன்கள் நேரடியாகவே பெண்களை சென்றடைந்திருப்பது திமுக அரசுக்கான வெற்றியாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் இப்போது சுமார் ஒன்று புள்ளி பதினைந்து கோடி பெண்கள் பயனாளிகளாக இருக்கின்றன. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் சென்று கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்துள்ள அனைவருடைய விண்ணப்பங்களையும் பரிசீலித்து தகுதியுள்ள அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்பதே அரசின் இலக்காக உள்ளது. அதே நேரத்தில் தகுதியுள்ள பெண்கள் இன்னும் சில லட்சம் பேர் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியாமல் உள்ளன. அவர்கள் இந்த திட்டத்தில் சேர வேண்டும் என நீண்ட நாட்களாக காத்திருக்கின்றன. இவர்களுக்கான மகிழ்ச்சி தரும் வகையில் வரக்கூடிய பட்ஜெட்டில் முக்கிய அறிவிப்பு வரலாம் என தெரிகிறது. அதேபோல சமீபத்தில் இந்த திட்டம் குறித்து பேசியிருந்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இன்னும் மூன்று மாதங்களில் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளதாக கூறியுள்ளார். அப்போது தகுதியுள்ள மகளிர் அனைவரும் இந்த திட்டத்தின் பயனாளிகளாக சேர்க்கப்படுவார்கள் என்று உறுதி தந்துள்ளார். எனவே வரப்போகும் பட்ஜெட்டில் இது குறித்த முக்கிய அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு இருக்கலாம் என்பதால் இது குறித்தும் இன்றைய தினம் அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்படலாம் என தெரிகிறது. அதே போல அரசு ஊழியர்கள் போராட்டம் தீவிரமாகி இருக்கிறது. ஏற்கனவே அறிவித்த சாலை மறியலுக்கு பதிலாக தற்செயல் விடுப்பு எடுத்தும் இன்று ஆர்ப்பாட்டம் நட இன்று ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக தெரிவித்துள்ளது. முன்னதாக இது குறித்த வழக்கு விசாரணையை நான்கு வாரங்களுக்கு ஒத்திவைத்த நீதிபதிகள், அதுவரை சாலை மறியல் ஆர்ப்பாட்டம், பணி புறக்கணிப்பு உள்ளிட்ட எந்தவித போராட்டங்களிலும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஈடுபடக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறது. பேச்சுவார்த்தையின் எடுக்கப்படும் முடிவுகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்யவும் தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. எனினும் தமிழகம் முழுவதும் பதினோரு லட்சம் அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ள நிலையில் இன்றைய தினம் இது குறித்து விசாரிக்கப்படுவது என எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதாவது கீழே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் white colour box white colour box இருக்கும். அதை சப்ஸ்கிரைப் பட்டன், அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு காமிக்கும். மறக்காமல் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள்.